சோ நேரம் வேற ஆயிட்டே இருக்குது. ஐயோ, சட்டை எங்க போச்சுன்னு தெரியலையே. சட்டை அம்மா எங்க வச்சா? மோய், சட்டை எங்கம்மா வச்ச?
டேய், நீ சட்டையை போட்டு என்னதான் பண்ணி கிழிக்க போற?
ஓ, எங்கதான் அம்மா சட்டையை வச்சு தொலைஞ்சதோ தெரியல. ம், சரி போவோம். ஓ ஆயா, செருப்பு போட்டு எங்க போக போற? செருப்பு கூட.
எங்கடா போற?
மா, நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கியமான வேலை இருக்குது.
டேய் பரதேசி பையன் மாவனே, புடிய சட்டையை போட்டு போ.
நீ இங்கதான் வச்சிருக்க சட்டையா இவ்வளவு நேரம் தேடிட்டு இருக்கிறான்.
நீ உள்ள வச்சுட்டு நல்லா பாக்கணும். டேய் எங்கடா போற?
மோய், நீங்க ஞாயிற்றுக்கிழமைமா முக்கியமான வேலை இருக்குது.
அந்த ஆள் வந்து வயலுக்கு சைக்கிள் எடுத்துட்டு போனான்ங்கிறாரு, நீ எதுக்குடா எடுத்துன்னு போற?
மோய், அந்த ஆளை ஒரு நாளைக்கு நடந்து போக சொல்லுமா, சும்மா தொந்தரவு பண்ணுகிற.
அப்பனும் என் பேச்சே கேக்குறதில்ல, புள்ளையும் என் பேச்சே கேக்குறதில்ல. நான் வந்து வாக்கப்பட்ட இடம் எல்லாம் என் தலையெழுத்து.
ஆமா, உனக்கு பிள்ளைய பிறந்தா அப்படித்தான் இருக்கும். சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு கலக்குது பாரு ஸ்டைலு, சிக்குவால சிக்குவால மயிலு.
டேய் அக்கா எங்கடா?
வீட்டில் இருக்காருல்ல.
வீட்டில் இருக்காங்களா? உங்க அப்பா?
அவரும் வீட்டில் இருக்காரு.
சரி, உங்க அப்பா சும்மா இருக்க மாட்டானா? ஆ, லீவ் விட்டா கூட டியூஷனு வா, டெஸ்ட் இது அசைன்மெண்ட் இதுன்னு சொல்கிறான். ஆ, உங்க அப்பா அந்த டீச்சர் கூட சுற்றிட்டு இருந்தான், கவிதா டீச்சர் கூட. ஆ, நான் போய் கவிதா டீச்சர் பேசுகிறேன், கோவப்படுறான். சொல்லி வை அவனை போட்டுருவேன், சரியா? என்னடா கையில் குடுறா உடைக்கிறா பிஸ்கெட்டு.
பிஸ்கெட் வாங்கினேன்.
பிஸ்கெட் மேலே நமக்குள்ளே இருக்கட்டும்னா போய் சொல்ல வச்சுன்னா வச்சுக்கேன், அவ்வளோதான்.
ம்.
வேணுமா பிஸ்கெட்டு?
வேணாம்.
அந்த பயம் இருக்கணும். ஆ,
ம்.
உங்கள் அப்பா மட்டும் இந்த பக்கம் வரட்டும், சைக்கிள் காற்று பிடிங்க விட்றேன். டேய் என்னடா?
ஏய் சதீஷ், நீங்க என்ன ஞாயிற்றுக்கிழமை மறந்துட்டியாடா நீ?
ஐயோ ஆமாண்டா, மறந்துட்டேனா.
வாடா சீக்கிரம், டைம் ஆச்சு.
டேய் உங்க அப்பா வீட்டில் இருக்கான்ல, அப்புறம் இந்த பிஸ்கெட் மேட்ரு தெரிஞ்சிச்சா அவ்வளோதான், அங்கதான் வரேன் போ.
சரி நேரமாக்காத, வா வந்து உட்காரு.
வாடா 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 போலாம் வாடா, போடா போடா போடா.
மொச்ச கொட்ட பழகி முத்து முத்து சொல்ல மொத்த கொட்ட பல்ல அழகி, முத்து முத்து சொல்ல அழகி, மொத்த கொட்ட பல்ல அழகி, முத்து முத்து சொல்ல அழகி, சிமையில பேரழகி, செஞ்சு வச்ச மரழகி, கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா, கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா.
சாந்தி, ஏ சாந்தி, இங்க வா. இன்னைக்கு என்ன நாள் மறந்துட்டியா?
என்னங்க அது?
ஏய் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லூசு, சீக்கிரம் வா, நேரமாச்சு.
ஏய் என்னடா சைக்கிள் ஏத்துனது இருக்க?
ஏய் சைக்கிள் முதல்ல நீ கையெடு.
ரொம்ப தான் பண்ற.
டேய் எப்படிடா உங்க அப்பா சைக்கிள் கொடுத்தாரு?
ஏய் இது எங்க அப்பா இருந்து உஷார் பண்ணி வந்திருக்கிறேன், முதல்ல சைக்கிளை கண்ணு வைக்காதீங்க.
ஓ ஃபர்ஸ்ட் சைக்கிள் ஒழுங்கா ஓட்டுறா.
ஆமா பெரிய விஷயம்.
டேய் என்னடி பண்றா அவ?
அடியே பிரியா, இங்க வாடி.
சொல்லடி.
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
என்ன நாளுடி?
இன்னைக்கு சண்டே.
வந்துட்டேன்டி.
என்ன பண்ணிட்டு இருக்க?
எங்க வீட்டு கோழி பக்கத்து வீட்டுல போய் முட்டை போடுதுடி, கேட்டா தர மாட்டேன்றாங்க. அம்மா கோழி புடிச்சிட்டு வர சொல்லிச்சுடி.
என்ன எனக்கு ஒரு முட்டை தரியா?
வந்து கோழி புடிச்சுதாடி முட்டை தரேன்டி.
ஏய் லூசுங்களா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
மறந்துட்டேன்டா.
சண்டே. திவ்யா வீட்டுக்கு போனோம்ல, வாங்க போலாம்.
வா வா, டிவி பார்க்க போகணும்.
முட்டை வேணா ஒண்ணு வேணா போ.
முட்டைக்காகலாம் சண்டை போட்டுருந்தீங்கன்னா தியா ஒரு சாத்திடுவாங்க, சீக்கிரம் வாங்க.
சரி வாங்கடா போலாம்.
போறதும் போறோம், சாமிநாதனையும் கூட்டு போவோம்.
ஏய் ஆமா வாடா, நம்ம கூட தானே படிக்கிறான் அவனும்.
அவங்க அம்மா ஆச்சு புச்சுன்னு கத்துவாங்க, சத்தம் போடாம வாங்கடா.
அதுக்கு எதுக்குடி அவனை கூப்பிட்டுக்கிட்டு?
ஏய்
ஆமாண்டி, அவன் வேற படிப்பாளி, நம்ம கூட எல்லாம் சேரவே மாட்டான்.
டேய் அவன் நம்ம கூட தானே படிக்கிறான், கூட்டு போறான் வாங்கடா.
சரி வாங்க.
முதல்ல அவன் எங்க இருக்கான்னு பாக்கலாம். டேய் என்னடா விபூதி எடுக்கிறான்?
பாருங்க பாருங்க.
ஏய் சாமி கும்பிட போறான்னு நினைக்கிறேன்.
சாமி கும்பிடுறானா?
சாமி பாட்டுக்கு ஆடுறான்.
ஏய் சாந்தி, அது சாமி பாட்டு இல்ல, சில்கு பாட்டு.
ஏய் அவன் படிக்கிறான் படிக்கிறேன்ட்டு இந்த வேலை தான் பாக்குறான் பகல.
ச்சே.
தூக்கம் போச்சுடி. ஆவோஜி ஆவ் அனார்கலி, அச்சா அச்சா பச்சை கிளி. ஆவோஜி ஆவ் அனார்கலி, அச்சா அச்சா பச்சை கிளி. அம்மாடி ஆத்தாடி ஒன்னாலதான் நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி. நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி.
என்ன சாமி தானா? இதுதான் சாமி பாட்டா? நேத்து ராத்திரி அம்மாவா? இரு உங்க அம்மா கிட்ட சொல்றேன்.
ஏய் இருடி, உன்னை ஸ்கூல் ஃபுல்லா சொல்லி அசிங்கப்படுத்துறேன்.
ம் பாட்டுனாடி
படிக்கிறேன் படிக்கிறேன்னு பட்டை வேற போட்டுட்டு சுத்திட்டு இருக்கியா? மாட்டினடி, இருடி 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 இருடி.
சில்கு பாட்டு, சில்கு நேத்து ராத்திரி. இந்த காலையில இருந்து மணி பையனையும் சதீஷ் பையனையும் காலையில இருந்து பார்க்கவே முடியல சாந்தி. நீயாவது பாத்தியா?
நாங்களே பாக்கலையே.
சரி, எங்கதான் போய் தொலைஞ்சாலும் தெரியல இவனுங்க.
டேய் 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 தூரக்கண்டா மணி, என்னமோ வாங்கி சாப்பிடுறான் போலடா.
ஆமா,
வாடா வாடா. டேய் ஒண்ணே ஒண்ணு குடுறா.
ஏய் என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது.
எனக்கும் ஒண்ணு குடுறா.
ஏய் என்கிட்ட கம்மியா தான் இருக்குது.
இப்ப நீ குடுக்கல
டேய் என்ன நீ மட்டும் திங்களா முடிவு
என்னது?
குடுடா, பின்னாடி
பண்ணிட்டியா?
ஏய் எனக்கு ஒண்ணே ஒண்ணா வாங்கணும், ஒரு ரூபா தான் இருந்துச்சு என்கிட்ட.
டேய் சாந்தி, எனக்கு ஒண்ணு வரல வரல.
டேய் யாரோ அவரை கொன்னு போட்டிருக்காங்கல்ல. அப்படிலாம் ஒண்ணும் ஆயிருக்காதுடி, அவர் காப்பாத்திருப்பாருடி.
ஏய் இதுக்கெல்லாம் நம்ம போனா வரைக்கும் சீக்கிரம் வாங்க.
ஆமா மணி சதீஷ், நாம மூணு பேரும் போனாலும் இதுக்கு ஒரு முடிவு தெரியும்.